ஏன்னா அது அதாவது எல்லா விஷயம் அது ஸ்கிரிப்ட், அது அந்த ஸ்கிரிப்டில் அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் அதில் சாட்டிஸ்ஃபைடே ஆக மாட்டேன். பெர்ஃபார்மன்ஸ் நான் எதிர்பார்க்குற எஃபெக்ட் வர்றது வரைக்கும் விட மாட்டேன். இதுதான் விஷயம். அதை தான் அவர் சொன்னது. பெரிய ஞானியாகி மக்களுக்கு போதனை பண்ணணும் அப்படிங்கிறது அவனுடைய கேரக்டர். இவங்க ரெண்டு மூணு பேரும் ஒரே க்ளோஸ் ஃப்ரெண்டு. அங்கே வந்து அந்த பொண்ணு வந்து தாயில்லா பொண்ணு, தாத்தா மட்டும்தான் இருக்கிறது. அந்த பொண்ணுக்கு ஆதரவு அங்கே இருக்கிற தாத்தா. படத்தெல்லாம் நான் சொல்ல விரும்பல, சிக்கல்ல மாட்டி விடாதீங்க என்னைய.
சார், படத்தோட ஆடியோ
ஆமாம் சார். இப்போ அது ஆ நல்லா கேள்வி கேட்டிருக்கீங்க. உண்மையாகவே நான் வந்து இப்போ நாலு சுவத்து தப்புன்னு எப்படி சொல்கிறீங்க?
யாரு
இல்லை சார், தப்புன்னு எப்படி சொல்ற? அதை பார்த்து தானே.
ஆமா சார், தப்பு தான் சார்.
அதான் இப்போ தப்பை வந்து இந்த தப்பு இதை செய்யாத அப்படின்னு சொல்கிறோம், அவ்வளோதான்.
எப்படி சார் நீங்க?
ஏன் ராங்காக போகிறீங்க? நெகட்டிவ் அப்ரோச், பாசிட்டிவ் அப்ரோச்சுக்கு வாங்க. அதனால தான் அது அது வந்து வரும், நிச்சயமாக வருன்ற நம்பிக்கையில் இருக்கிறோம். அதனால் ஓகே சார்,
Thank you sir, thank you.
okay, நன்றி சொல்லுங்க.
Okay. ரொம்ப அதாவது ஒரு நேரம் வந்து எங்களுடைய இதை
சார் என்னென்ன ஊர்ல சார் ஷூட் பண்ணீங்க?
இது வந்து நான் தேனி டிஸ்ட்ரிக்ட்டு, வருசநாடு, முருக்கோடை, ஓட்டனை,
ஏழூர்,
அது அப்புறம் ஆண்டிப்பட்டி, உசிலம்பட்டி, வைகை டேம், அரியமான் பீச்சு, காரங்காடு, முடிவீரன்பட்டினம்.
ராமநாடு, ராமநாடு.
நீங்க சொ பேசும்போது சொன்னீங்க ஒரு அஞ்சு விஷயத்தை இம்ப்ரெஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்க. என்னென்ன மாதிரி விஷயத்தை வந்து நீங்க அதில் உள்ளார வச்சிருக்கீங்க?
நீங்கள் படம் பார்த்துட்டு வாங்க, அப்புறம் தான் சொல்லுவேன். பார்த்துட்டு தான் சொல்லுவேன். நான் இப்போ சொன்னால் அது ஓப்பன் ஆயிரும், சஸ்பென்ஸ்.
சார், ட்ரெய்லர் பார்த்தா ஹீரோ தம் அடிக்கிற மாதிரி இருக்கு. அது எதனால வச்சீங்க?
ஆமாம், செகண்ட் ஹீரோயின்.
என்ன சார் ரீசன்?
அதாவது அவன் அதில் ஒரு டைலாக் வரும், காதலுக்காக அப்படின்னு சொல்லி ஒரு டைலாக் வரும். அவன் வந்து அந்த சிகரெட்டை அந்த பொண்ணை வந்து கெடுத்துறான் கடைசியில். அதாவது லவ் லவ் பண்ணுறேன் அப்படிங்கிற அந்த ஒரு காரணத்துக்காக அவன் சொல்கிறதெல்லாம் அந்த பொண்ணு செய்கிறான். அதுதான் அது விஷயம். அப்போ அந்த காதலில் மயங்கி காதலுக்காக இப்படி தப்பு பண்ணி வெட்டியாக கெட்டு போகிறீங்களே அப்படிங்கிற ஒரு மெசேஜ் தான். அதனால் காதலுங்கிறதுனால இப்படி சொல்லி ஏமாந்துறாதீங்க அப்படிங்கிறத அது மெசேஜ் சொல்லுவேன்.
படம் வந்து யூஏ சிக்ஸ்டீன் ப்ளஸ் போட்டுருக்கு. அது என்ன சார் கண்டென்ட்?
ஆமாம், சிக்ஸ்டீன் அதில் வந்து அந்த ஒரு விஷயத்துக்காக தான் அதை வந்து மாற்றினாங்க.
அது எதனால அப்படி வச்சாங்க?
அதாவது நீங்கள் சொன்னீங்க இல்லையா சிகரெட் பிடிச்ச அந்த டைலாக் தான். இந்த ஜென்மத்திலேயே எல்லாத்தையும் அனுபவிச்சிடணும் அப்படின்னு சொல்லி அவன் சிகரெட்டை கற்றுக் கொடுக்குறான். அது வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ப்ளஸ் டூ படிக்கிற மாதிரி காட்டுறீங்க, டீனேஜ் பொண்ணை கெடுக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை அது. அதனால் சிக்ஸ்டீன் ப்ளஸ்ஸுங்கிறது குடும்பத்தோடு வந்து பார்க்கட்டும் அப்படிங்கிறத அவங்க சொன்ன ரீசன். சென்சார் போர்டில் எனக்கு சொன்ன ரீசன் அது. ஏன் வந்து அந்த ஒரு டைலாக்காக தான் கொடுத்துருக்கோம், மற்றபடி எதுக்காகவும் இல்லை. ஆனால் ஏ சிக்ஸ்டீன் ப்ளஸ்ஸுங்கிறது பதினாறு வயசில் இருக்கிறவங்க, பதினெட்டு வயசு கீழே இருக்கிறவங்க அவங்க அப்பா அம்மா பெர்மிஷனோட வந்து படம் பார்க்கட்டும், இல்லை அவங்க அப்பா அம்மாவோட கூட்டிகிட்டு வந்து பார்க்கட்டும் அப்படிங்கிறதா அது அப்படின்னு சொன்னாங்க.
சார், இது மாதிரி படங்கள் வந்து அப்பா அம்மாவோட சேர்ந்து வந்து பார்ப்பாங்க சார். ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸ் தனியா வந்து பார்க்கறது ஓகே, சிக்ஸ்டீன் பிளஸ்னாவே அப்பா அம்மா வீட்டுல கூட்டிட்டு போக மாட்டாங்க. சரிங்களா?
சிக்ஸ் சிக்ஸ்டீன் ப்ளஸ்ஸுங்கிறது இப்போ நமக்கு தான் அவ்வளோ தெரியுது, மக்களுக்கு வந்து அதெல்லாம் பார்க்கல.
சாத்தியமா? இல்ல சார், ஸ்டூடெண்ட்ஸ் காலேஜ் பசங்க வந்து பாத்துருவாங்க அப்பா அம்மாக்கு தெரியாம.
ஆமாம்,
இப்போ நீங்க அப்பா அம்மா ஃபேமிலியோட வந்து பார்க்க சொல்லும் போது அது சாத்தியமான்னு கேட்குறேன்.
ஏன் பார்க்க மாட்டாங்க?
ஏ எப்படி பார்ப்பாங்கன்ற. இப்ப இப்ப ஒரு ஒரு நீங்களே சொல்லிடுவீங்க ஒரு பொண்ணு டம் அடிக்கிறான்ட்டு.
இதில் மெசேஜ் சொல்லியிருக்காங்க. ஆமாம்,
டம் அடிச்சாவே மேக்ஸிமம் தமிழ் தமிழ் கலாச்சாரத்துக்கு வந்து அது ஒத்தே வராது. பெண்கள் டம் அடிச்சா பிடிக்க பிடிக்காது யாருக்குமே.
இன்னும் வந்து நம்ம தமிழ் கலாச்சாரம் கலாச்சாரம்னு ஃபீல்டு இதெல்லாம் நம்ம இதில் தான் பத்திரிகையிலையும் வீடியோவிலும் தான் பேசிகிட்டு இருக்கிறோம்.
ம்
ரியல் லைஃப்பில் பார்த்துருக்கீங்களா? எத்தனை பொண்ணுங்க பார்ல போய் தண்ணி அடிக்கிறாங்க?
பார்த்துருக்கோம், சொல்லுங்க. சரி, எது?
நான் காட்டணுமா உங்களுக்கு? இன்றைக்கி சென்னை சிட்டியில் வாங்க, எங்கள் கிராமத்திலேயே காட்டுறேன் வாங்க.
சார், அது மேல்தட்டு மக்களுக்கும் சரி நம்மளுக்கு. ஆ
கிராமத்திலேயே பார்ல போய் தண்ணி அடிக்கிற பொண்ணுங்க இருக்காங்க, சிகரெட் அடிக்கிற பொண்ணுங்க இருக்காங்க. அதை தான் இது வந்து
இல்ல சீக்கிரம் கூடிய சீக்கிரம் உங்களை வந்து ரொம்ப நேரம் கன்வின்ஸ் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு டான்ஸ் மாஸ்டர் சொன்னார்.
டீ கடையில நின்று தம் அடிக்கிறது.
ஆமாம்
சாரை வந்து திருப்திப்படுத்த முடியாதுன்ட்டு. ஸோ இதெல்லாம் வந்து திருப்திப்படுத்தி தான் நீங்க எடுத்தீங்களா இந்த சீன்ஸ்லாம்?
ஆமாம், திருப்திப்படுத்த தான் எடுத்தேன்.
ம் உங்களுக்கு புரிஞ்சுது.
மெசேஜ் அதானே, சாட்டிஸ்ஃபைட்.
ஆ
ஆமாம், சாட்டிஸ்ஃபைட் பண்ணதான். ஏன்னா அது அதாவது எல்லா விஷயம் அது ஸ்கிரிப்ட், அது அந்த ஸ்கிரிப்டில் அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் அதில் சாட்டிஸ்ஃபைடே ஆக மாட்டேன். பெர்ஃபார்மன்ஸ் நான் எதிர்பார்க்குற எஃபெக்ட் வர்றது வரைக்கும் விட மாட்டேன். இதுதான் விஷயம். அதுதான் அவர் சொன்னது. அந்த டான்ஸ் மூமெண்ட்டாக இருக்கட்டும், இல்லை அவங்களுடைய ஆக்டிங் கெப்பாசிட்டியாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து நான் என்ன என்னுடைய மைண்டில் இருக்கோ அது வர்றது வரைக்கும் விட மாட்டேன். அதுதான் பத்து டேக்கு பதினஞ்சு டேக்கெலாம் போயிருக்கு. அதனால தான் டைம் இவ்வளோ டைம் ஆச்சு.
போயிருக்கு, இருபது இருபது டேக் வரைக்கும் போயிருக்கு.
சார் அப்ப தம் அடிக்கிறது எத்தனை எத்தனை டைப்ஸா போச்சு?
இருபது டேக் வரைக்கும்லாம் போயிருக்கு. யாருங்க
தம் அடிக்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்டா கேக்குறேன்.
தம் அடிக்கிற சார்
தம்மடிக்கிற அவங்க செகண்ட் ஹீரோயினே சொல்லிட்டாரு பதில்.
பாக்கெட் பாக்கெட்டா காலி பண்ணுறது.
ஆக்சுவலாக நான் தம் அடிக்கல, அது வந்து juice.
ம் தம்ம cigarette
தண்ணி அவர் சிகரெட்டுக்கு.
Cigarette okay. Cigarette sir என்கிட்ட அந்த சுச்சுவேஷனில் தான் சொன்னா, இந்த சீனு தான் பண்ணணும். அப்ப நான் சொன்னேன், சார் எப்படி சார் எனக்கு முடியல, எனக்கு தெரியாது, ஆக்சுவலாக எனக்கு தெரியாது. சார் சொன்னா, இல்லை நீ அது ஆக்டிங் தானே, நம்ம என்ன பண்ணோமோ அந்த அது விஷயம் ஆக்டிங்காக மனசில் வச்சு தான் பண்ணணும். ஸோ அந்த மைண்டில் தான் பண்ணோம். அஹ் ரெண்டு மூணு டேக்கெல்லாம் அது ரீடேக் தான் ஆயிடுச்சு. ஆனால் அது சாருக்கு அந்த லாஸ்ட் விஷுவல் இல்லையா, அந்த சிகரெட்டு பிடிச்சி இப்படியே பண்ணுறது, அந்த அது சாருக்கு ஓகே. ஸோ அதனால தான் பண்ணது.
படத்தை வந்து வில்லேஜ்லேயே எடுத்தீங்க, வில்லேஜில் காட்டியிருக்கீங்க, மலை மலைவாழ் மக்களுடைய.
உங்க வீட்டுல பார்த்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் என்ன மேடம் சொன்னாங்க?
அங்கேயே நீங்க பண்ணிருக்கலாமே, அதை சிட்டிக்கு கொண்டு வந்தீங்க இந்த கதையை.
என்னோடதா?
இல்லை, இவங்க
இல்ல இல்ல டைரக்டர்
இல்லை, சிட்டிக்கு வந்து இப்போ ஓப்பனிங்கே வந்து சிட்டியில் தான் ஓப்பன் பண்ணும். இவங்க மூணு பேரும் ஃப்ரெண்ட்ஸு சிட்டியில் தான் இருக்காங்க. அவன் சாமியார் ஆக போகிறேன்றான். அவனுடைய எய்மே வந்து விவேகானந்தர் மாதிரி பெரிய ஞானியாகி மக்களுக்கு போதனை பண்ணணும் அப்படிங்கிறது அவனுடைய கேரக்டர். இவங்க ரெண்டு மூணு பேரும் ஒரே க்ளோஸ் ஃப்ரெண்டு. அங்கே வந்து அந்த பொண்ணு வந்து தாயில்லா பொண்ணு, தாத்தா மட்டும்தான் இருக்கிறார். அந்த பொண்ணுக்கு ஆதரவு அங்கே இருக்கிற தாத்தா. அந்த தாத்தாவை மர்டர் பண்ணிடுறாங்க. மர்டர் பண்ணிட்டு அந்த குரூப் வந்து இவன் இந்த பொண்ணையும் தேடிட்டு இருக்காங்க. அப்போ அங்கிருந்து தப்பிக்கிறதுக்கு வேற வழி இல்லை. அவனுக்கு தெரிஞ்ச ஒரே இடம் சென்னையில் அவனுடைய ஃப்ரெண்ட்ஸ். அதனால அங்கே கொண்டு வரான், கூட்டிகிட்டு வந்துடுறான். ஏன்னா அந்த ஊரில் விட்டால் அவனை மர்டர் பண்ணிடுவாங்க அந்த பொண்ணை.
சார் பதிமூணாம் சார் பதிமூணாம் தேதி ஏழு எட்டு படம் ரிலீஸ் ஆகுது சார்.
ஆமாம்,
சரிங்களா? நிறைய படங்கள் வந்து இப்போ புக் பண்ணிட்டாங்க, தேட்டர்ஸ்லாம் புக் பண்ணிட்டாங்க. எத்தனை தேட்டர் உங்களுக்கு கிடைச்சிருக்கு? எத்தனை தேட்டர் ரிலீஸ் பண்ண போறீங்க? மால்லெல்லாம் உங்களுக்கு ஸ்க்ரீனிங் கிடைச்சிருக்கா?
எனக்கு நாற்பது தேட்டர் கிடச்சிருக்கு சார். மால் தேட்டர் தான், எல்லாமே காம்ப்ளெக்ஸ் தான். நான் பிஎன்சியே வேணான்னு தான் சொல்லிட்டேன். தேட்டர் வந்து எனக்கு மால் தேட்டர் காம்ப்ளெக்ஸை தான் கன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். அது வந்து ஒரு நாற்பது தேட்டர் கிடச்சிருக்கு, எல்லாமே மால் தேட்டர். மதுரையில் வந்து வெற்றி சினிமாஸ் இருக்கு இல்லையா, மதுரை வெற்றி சினிமா, தேனி வெற்றி சினிமா, ராம்நாடு வந்து சினி லான்ச்சு, சிவகங்கை வந்து யாழினி, சென்னையில் வந்து தேவி, பேபி ஆல்பர்ட்டு, மாயாஜால், ரோஹிணி, ஆல்பர்ட்டு சொல்லிட்டேன், பேபி ஆல்பர்ட்டு, ரோஹிணி, சரவண பாலாஜி, இது எல்லாமே.
ஆல்பர்ட்.
அதே மாதிரி சேலத்தில் வந்து ஏஆர்எஸ், திண்டுக்கல்லில் வந்து ராஜேந்திரா, உமா ராஜேந்திரா, இப்படி எல்லாமே வந்து எனக்கு மால் தேட்டர் தான். நாகர்கோவிலில் வந்து வசந்தம் பேலஸ், வசந்தம் பேலஸ், அந்த இது எல்லாமே மால் தேட்டர்ஸ் தான் எனக்கு கிடச்சிருக்கு.
சார், ஏன் சார் பிஎன்சி வேணாம் நீங்க? ஏன்னா அதுல தான் க்ரௌட் நிறைய ஏறும். ஏன் மால் தேட்டர் பண்ணீங்க?
இல்லை சார், பிஎன்சியெல்லாம் வந்து படம், பிஎன்சியெல்லாம் தேட்டரில் போய் படம் பார்க்குறது இல்லை. இப்போ மால் தேட்டரில் தான் வந்து ஆன்லைனில் புக் பண்ணி போய் பார்க்குறாங்க.
பிஎன்சி ஓடுறதே கிடையாது.
இப்போ பிஎன்சியில் இருக்கிறவங்க, எங்கள் கிராமத்தில் இருக்கிற ஒருத்தர் மதுரை வெற்றி தேட்டருக்கு ஆன்லைனில் புக் பண்ணி போய் சினிமா பார்க்குறாங்க. காரணம் என்னென்னா, அந்த சொபஸ்டிகேட்டடான ஒரு லைஃப், அதை பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு வரணும் அப்படின்னு நினச்சி வர்றாங்க. எங்கள் உசிலம்பட்டிலே இருக்கிற தேட்டரில் பார்க்குறதுக்கு ஆள் இல்லை. ஒரு நாள்லாம் போயிருந்தேன், நைட் ஷோ போனால் ஒருத்தர் கூட வரல, வேறு வழியே இல்லை, தேட்டருக்கு மூணு.
சார், இந்த படத்தோட இசை
என்ன படம் சார்?
அது படத்தெல்லாம் நான் சொல்ல விரும்பல, சிக்கலில் மாட்டி விடாதீங்க என்னைய.
வெளியீட்டு வந்து கிராமத்துல வச்சிருந்தீங்க சார். இந்த படத்தோட ஆடியோ வந்து கிராமத்துல வச்சிருந்தீங்க, அதுக்கு சார் பண்ணீங்க.
ஆமாம் சார், இப்போ அது ஆ நல்ல கேள்வி கேட்டீங்க. உண்மையாகவே நான் வந்து இப்போ நாலு சுவத்துக்குள்ளே தான் ஆடியோ லான்ச் எல்லாமே பண்ணியிருக்காங்க. பெரிய பெரிய நடிகர்கள், ஆர்டிஸ்ட்டு, டைரக்டர்ஸ் எல்லாமே நாலு சுவத்துக்குள்ளே தான் வச்சுருக்காங்க. நான் எப்பவுமே வந்து எனக்கு பாரதிராஜாவுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். ஏன்னா அவருடைய படங்கள் எதுவுமே எல்லாமே பார்த்துருக்குறேன். அவருடைய அவரை என்னுடைய மானசீக குருவாக ஏற்றுக்கிட்டேன். அவருடைய தாக்கம் என்கிட்ட இருக்கும். அவர் வந்து அதனால் அவர் பண்ண மாதிரி நம்மளும் ஏதாவது ஒரு டிஃப்ரெண்ட்டாக வித்தியாசமாக பண்ணணும் அப்படின்னு ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணும் அப்படின்னு நினச்சேன். இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஆடியோ லான்ச்சு இந்த மாதிரி நாலு சோத்துக்குள்ளேயே வைக்கிறாங்க, இதை ஏன் ஒரு கிராமத்தில் வைக்கக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணேன். இப்போ ஷூட்டிங் போகும்போது நான் அதுக்காக ஒரு கிராமம் தேடிக்கிட்டு இருந்தேன். மியூசிக் டைரக்டர் கூட சொன்னேன், பக்கத்தில் ஏதாவது கிராமம் இருந்தால் பாருங்க அப்படின்னு. பார்ப்போம் சார்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் எல்லாருமே வந்து இல்லை, நீங்கள் அது செய்ய வேணாம், எல்லோரும் நம்ம ஒரு ஸ்டுடியோவை புக் பண்ணி இல்லைன்னா ஒரு இதை புக் பண்ணி பார்த்துடலாம், ஹாலை பண்ணிடலாம், மண்டபத்தை. இல்லை, நான் அதில் பிடிவாதமாக இருந்தேன். அப்படி பார்க்கும்போது முடிவீரன் பட்டினம் அப்படிங்கிற அந்த கிராமம் ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்தில் நான் சாங் ஷூட் பண்ண போனேன். அங்கே இருந்த அந்த மக்களுடைய ரிசீவிங் எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. எனக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ணலை. நான் போய் இறங்கணுன்னே இந்த மாதிரி ஷூட் பண்ண போகிறேன்னு பண்ணிக்கங்க, எங்கே வேணாலும் பண்ணிக்கங்க அப்படின்ட்டு, வாங்க முதல்ல நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வாங்க, சாப்பிடுங்க அப்படின்னு தண்ணி கொடுத்துட்டு டீ கொடுத்துட்டு சாப்பாடு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி எங்களை ரொம்ப உபசரம் பண்ணாங்க. அந்த கிராமமே முந்நூறு நானூறு வீடு இருக்கும். அந்த கிராம மக்கள் எல்லாருமே அப்படியே இருந்தாங்க. அதே மாதிரி அந்த கிராமத்தில் யாரை போய் கேட்டாலும் நீங்கள் என்ன பண்ணாலும் எங்கள் கிராம தலைவர் இருக்காரு, அவர்கிட்ட போய் கேளுங்க.
அதே மாதிரி எல்லாரும் பெண்ணுங்களாக இருந்தாலும் சரி, பையங்களாக இருந்தாலும் சரி, சின்ன பசங்களாக இருந்தாலும் சரி, எல்லாருமே ஒரே வார்த்தை எங்கள் தலைவர்கிட்ட பேசி அப்படின்னு. அப்போ அவர் தலைவரை போய் பார்த்தோம். அங்கே வந்து எப்படி அந்த கிராமம் இருக்குன்னா, கிழக்கு பக்கம் வந்து வங்காள விரிகுடா கடல், இந்த பக்கம் கிராமம், வலது பக்கம் வந்து முடிவரன் பட்டினத்தில் ஒரு அழகான முருகன் பாலசுப்ரமணியன் கோயில். அந்த கோயிலுடைய சிலையை தான் ஃபஸ்ட்டு நான் என்னோட படத்தில் முதல்ல காட்டியிருக்கேன். ஓப்பனிங் வர்றது அந்த சிலை தான், பாலசுப்ரமணியன்.
சார் சார் நீங்கள் ஹீரோயின் ரெண்டு பேரும் சம்பளம் கொடுக்கல. நீங்கள் யாருனாலும் சினிமாவில் ஒரு நாள் வேலை பார்த்தா கூட சம்பளம் கொடுக்கணும். படம் ரிலீஸ் ஆன பிறகு இவங்க ரெண்டு பேரும் விஷால்கிட்ட போய் நடிகர் சங்கத்துக்கு கம்ப்ளைண்ட் பண்ணால் என்ன பண்ணுவீங்க?
கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம் சரிங்களா?
அவன் முதல்ல மெம்பர் ஆகலையே.
ஆ கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு பப்ளிசிட்டி ஆகட்டும். அப்படியே அது
சம்பளம் கொடுக்கவே மாட்டீங்களா?
இப்ப வந்து
சம்பளம் கொடுப்பீங்களா மாட்டீங்களா?
எனக்கு சென்சார் சர்டிஃபிகேட் கிடைச்சிருச்சுல்ல.
அதெல்லாம் சம்பளம் கொடுக்க மாட்டீங்களா?
இல்லை சார், அது வேற விஷயம்.
படம் நல்லா ஓடி வந்ததுன்னா வசூல்
நான் படம் நல்லா ஓடுச்சுன்னா நான் அது நான் செய்யக்கூடியதே வேற, அதை நான் சொல்லக்கூடாது, சொல்லாமல் செயலில் காட்டணும்.
சார், திருநங்கைகள் வந்து இன்னைக்கு எல்லா துறையும் நல்லா சாதனை பண்ணிட்டு இருக்காங்க.
நிச்சயமாக செய்வேன்.
நீங்க காமெடிக்காக அவங்கள வந்து அதே இடத்துல வச்சு போர்ட்ரேட் பண்றது தப்பு, ரொம்ப தவறான ஒரு விஷயம்.
சாங்கில் தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன்.
சாங்ல தான் ஒரு காமெடிக்காக நீங்க அவங்கள யூஸ் பண்ணிருக்கீங்க, போர்ட்ரேட் பண்றீங்க.
எந்த எந்த
நாளைக்கு அவங்க எகென்ஸ்டா அதுக்கு எகென்ஸ்டா போ போராட்டம் பண்ணா என்ன?
இல்லையே, காட்டில் பாட்டில் வரியே வருது, திருநங்கை காதலையும் ஏற்றுக்கடா, மதிச்சு ஏற்றுக்கடான்னு சொல்லியிருக்கேன்.
பாட்டை தாண்டி ஒரு கா ஒரு பிட்டு வச்சிருக்கீங்க, ஒரு காமெடி சீன் மாதிரி. அவங்க வந்து அது தெரியும், இவங்க ரெண்டு பேரும்
முன்னாடி வந்துட்டு அந்த முத்தம் கொடுத்துட்டு வான்னு சொல்றாங்க,
அது ரொம்ப தவறு.
ஆமாம்.
அதை சொல்றாரு.
இன்னைக்கு எவ்வளவு துறையில எத்தனை எவ்வளவு சாதனை பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க ஒரு நல்ல விஷயமா காமிச்சிருக்கீங்க.
இல்லை சார், இப்போ அது வந்து என்னன்னா, அவன் சாமியாராக போகிறான், அவனை டீஸ் பண்ணுறானுங்க, அப்படிதான். அவங்கள இன்சல்ட் பண்ணுறது கிடையாது. இப்போ வந்து அவங்கள இன்சல்ட் பண்ணுறதா அந்த சீன் நீங்கள் நினச்சிங்கன்னா அது தப்பு. இவனை வந்து அவனை அந்த லௌகீக வாழ்க்கைக்குள்ளே இழுக்கிறதுக்கு அது ஒரு ஆரம்பம். அப்படித்தான் அந்த மாதிரி தான் பண்ணியிருக்கனே தவிர அவங்கள இழிவுபடுத்தணும் இல்லை. அதுலேயே வரியில தான் வருது, திருநங்கை காதலையும் மதிச்சு நீ ஏற்றுக்கடா அப்படின்னு. அந்த வரியை கவிஞர்கிட்டே போட சொல்லு.
சார், இந்த ரெண்டு பொ- ரெண்டு பொண்ணுங்களை ஸ்மோக்கிங் ஸ்மோக்கிங் வந்து யார் பண்ணாலும் தப்பு தப்பு தான்.
சரிங்களா
ஸோ லேடிஸுக்கு என்ன காரணத்தினால சார் இந்த மாதிரி சீன்ஸ்லாம்? நீங்கள் மட்டும் இல்லை, ஒரு சில டேரக்டர்ஸ் வந்து கிட்டத்தட்ட போன வருஷத்துல ரெண்டு மூணு படங்கள் வந்து லேடிஸை ஸ்மோக்கிங் காமிக்கக்கூடிய சீக்வன்ஸாகவே இருக்கு. அது நீங்கள் நியாயம் நீங்கள் ஒத்துக்கிறீங்களா? அது எ- எந்த விதத்துல நியாயமாகும் சார்?
சார்? இப்போ
ஸ்மோக்கிங் யார் பண்ணாலும் தப்பு தான், ஈக்குவல் தான். மென் பண்ணாலும் தப்பு தான், உமன் பண்ணாலும் தப்பு தான்.
ஆமாம்,
ஸ்பெசிஃபிக்கா வந்து சி- நம்ம நம்ம ஊர் சினிமால வந்து உமன் பேசிக்ல தான் ஸ்மோக்கிங் போயிட்டே இருக்கு. இது எவ்வளவு பெரிய அப்ப- ஒரு செயல் சார்.
இப்போ தப்புன்னு எப்படி சொல்றீங்க?
ஸ்மோக்கிங் பண்ண யாரு
கேன்சர் வரும் சார்,
இல்லை
வந்தா தப்பு தான்.
கேன்சர் ஆயில்.
சார், தப்புன்னு எப்படி சொல்ற? அதை பார்த்து தானே.
ஆமா சார், தப்பு தான் சார்.
அதான் இப்போ தப்பை வந்து இந்த தப்பு இதை செய்யாத அப்படின்னு சொல்கிறோம், அவ்வளோதான்.
எப்படி சார் நீங்க ஸ்மோக் பண்ணனாலும்
மெசேஜ் சொல்றதுக்காக தான். இதை வந்து காதலுக்காக அப்படின்னு சொல்லி உன்னை ஏமாத்துறான், ஸ்மோக் பண்ண வைக்கிறான், தண்ணி அடிக்க வைக்கிறான், இதுக்கெல்லாம் ஏமாறாதீங்க அப்படின்னு ஒரு மெசேஜ் தான் சொல்கிறோம். அப்படிங்கும்போது தப்பை காட்டாமல் நம்ம எப்படி மெசேஜ் சொல்ல முடியும்?
பாக்குறவங்க என்ன சார் நினைப்பாங்க? இப்போ பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க? ஒரு பொண்ணு ஸ்மோக் பண்ணா நம்மளும் ஸ்மோக் பண்ணலாம் போல இருக்குது. ஆனா மைண்ட்.
ஏன் அப்படி நினைக்கக்கூடாது, இப்படி நினைக்க வேண்டியதானே? தப்பு, காதலுக்காக நீங்கள் சிகரெட் அடிக்காதீங்க அப்படின்னு நினைக்கிற அதைத்தானே சொல்கிறேன் நான், அதைத்தானே நினைக்கணும். ஏன் ராங்காக போகிறீங்க? நெகட்டிவ் அப்ரோச், பாசிட்டிவ் அப்ரோச்சுக்கு வாங்க. அதனால தான் அது அது வந்து வரும், நிச்சயமாக வரும்ன்ற நம்பிக்கையில் இருக்கிறேன். அதனால் ஆ ஓகே சார்,
முடிஞ்சு அவ்வளோ. ஓகே,
Thank you sir, thank you.
Okay.
நன்றி சொல்லுங்க.
ரொம்ப அதாவது இவ்வளோ நேரம் வந்து எங்களுடைய இதை ஆதரவு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. இதில் இன்னொரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன். என்னோட கையில் இருக்கிற பேனாவை விட உங்களோட கையில் இருக்கிற பேனாவுக்கு சக்தி அதிகம். ஏன்னா உங்களுடைய பேனா எங்களை ரொம்ப உச்சத்துக்கும் கொண்டு போகும், ரொம்ப கீழே தாழ்த்தியும் கொண்டு போயிடும். அதனால் எங்களை கொஞ்சம் தயவு செஞ்சு உச்சத்துக்கு கொண்டு போகிறதுக்கு உங்களுடைய பேனாக்களை பயன்படுத்தணும்னு வேண்டிக்கிட்டு இங்கே வந்து எனக்கு கோஆபரேட் பண்ணவங்க அனைவருக்கும் என்னுடைய அக்ரிலேண்ட் ஃபிலிம் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
கோபினா.
வணக்கம் சார். சார், அப்படியே நின்று ஒரு போட்டோ எடுத்துக்கலாம்.
இல்ல இல்ல.